நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுதும் தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. குறிப்பாக தஞ்சை மாநகரினுடைய புறநகர் பகுதியான வல்லம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல திருக்கோவிலூர் மற்றும் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் வலுவான மழை மேகங்களே பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, தருமபுரி அருகிலும் மழை மேகங்களானது தென்பட்டு கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் சில மணி நேரங்களுக்கு முன்பாக, குறிப்பாக நண்பகல் வாக்கில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில், நமது எக்ஸ் தளத்தில் இரண்டிலேயுமே நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அந்த நேரத்தில் காரைக்கால் அருகில் தரங்கம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட, தேவிப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் நீண்ட நெடிய நேரமாகவே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டே இருந்தது. ராமநாதபுரம் பகுதிகளில் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு நண்பர்களின் வாயிலாக காணொலிகளும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. காரைக்கால் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது என்பதை போன்று அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் சில பேர் எனக்கு தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. நெடுங்காடு, திருநள்ளாறு அருகிலாம் கூட மழை மேகங்கள் நல்ல உக்கிரமாகவே இருந்தது. நண்பகலுக்கு நெருக்கத்துல அந்த மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. நண்பகல் பன்னெண்டு ஐம்பது மணி வாக்கில், பன்னெண்டு நாற்பது மணி வாக்கில், பிற்பகல் அது ஆக்சுவலாக நண்பகல் பன்னெண்டு மணி. ஸோ பன்னெண்டு மணியை தாண்டிட்டு அது வந்து பிற்பகல் தானே. ஸோ பிற்பகல் ஒரு பன்னெண்டு நாற்பது பன்னெண்டு ஐம்பது மணி வாக்கில் அந்த மாதிரியான மழை மேகங்கள் எல்லாம் பதிவாகி வந்தது. அந்த நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பகிர்ந்திருந்தேன். இது வந்து ஒரு ஹிட் ஆர் மிஸ் டைப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதன் பிறகு சென்னை குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் சில நிமிட மழையானது பதிவானது. அதன் பிறகு மீண்டும் வந்து சூரியன் எட்டி பார்க்க தொடங்கிவிட்டது. வெயிலும் வந்து அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா விட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனுச்சு. ஸோ மழை வந்து நடுவில் மட்டும் வந்துட்டு வெயிலை அதிகரிக்க செய்த மாதிரி தான் இருந்தது. சூட்டை கிளப்பி விடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான மழை தான் குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் பதிவானது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இப்பொழுது நிகழ்நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் நம்ம திருவண்ணாமலை மற்றும் திருக்கோவிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் சில இடங்களில் உக்கிரமாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடிகிறது. நிச்சயமாக திருக்கோயிலூர் மற்றும் தியாகதுர்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாக இருக்கலாம். இப்போ இந்த செயற்கைக்கோள் படம் மற்றும் ரேடார் படம் பார்த்தீங்கன்னாக்கா மாலை ஆறு பத்து மணி வாக்கில் பதிவானது. நீங்கள் யாராவது திருக்கோயிலூர் மற்றும் தியாகதுர்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில், குறிப்பாக காட்டு இடையார் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பெரிய குறுக்கை வில்லேஜ் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக திருக்கோயிலூர், கள்ளக்குறிச்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். வத்திராயிருப்பு சுற்று வட்டார பகுதி, இது வந்து விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. வத்திராயிருப்பு மற்றும் பேரையூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. மேகமலை வனப்பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். தருமபுரி அருகில் மழை மேகங்கள் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தெற்கு ஆந்திர பகுதிகளில் கோலார் அருகில் சில இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும்போது ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இப்பொழுது திருக்கோயிலூர் அருகே இருக்கக்கூடிய அந்த மழை மேகம் நிச்சயமாக உளுந்தூர்பேட்டைக்கு நெருக்கத்திலும் சில இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு கடலூர் மாவட்டத்திலும் அதனுடைய தாக்கத்தினால சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். குறிப்பாக கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளின் சில இடங்களில், உட்பகுதிகளின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இன்று நம்ம எதிர்பார்த்ததுங்கிறது வந்து தென் மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்பு, குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்பு அது வந்து ஆல்ரெடி அரங்கேறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். டெல்டாவின் சில இடங்களுக்கான மழை வாய்ப்பு இப்பயே அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த வல்லம் அருகில மழை மேகங்கள் இருக்கு. இவை போக ஏற்கனவே காரைக்கால் மாதிரியான இடங்கள் எல்லாம் மழையானது பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகள் எனக்கு கிடைக்க வந்து விட்டது. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அதை உங்க கூட பகிர்றேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பகிர்ந்து விட்டு அந்த மழை அளவுகளை நான் வந்து பகிர்றேன். அதாவது இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை. ஸோ இன்றையுடன் ஒப்பிடுகையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையின் தீவிரத்தன்மையானது மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் கம்மியாக தான் இருக்குங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கணும். ஏன்னா பிற்பகல்லேருந்து நானும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் இன்டென்ஸாக எங்கேயாவது ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து ஒயிட் ஸ்ப்ரெட்டாக ஃபார்ம் ஆகலை. ஃபார்ம் ஆனது ஒரு இடத்துல மழைப்பொழிவை கொடுத்து அதன் பிறகு கொஞ்ச நேரம் தான் அதனுடைய அந்த சஸ்டைனபிலிட்டி என்பது இருக்கிறது. நீண்ட நெடிய நேரமாக அதனால் சஸ்டெயின் ஆக முடியல. ஒரு மணி நேரம் தான் மேக்சிமம். ஏன் காரைக்காலில் பதிவாகி வந்த அந்த மழை மேகங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்கள் சஸ்டெயின் ஆனது தான். ஒரு மணி நேரம்னாக்கா அது நகர்ந்ததோடு சேர்த்து நான் சொல்கிறேன். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்தாலுமே ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அதனால் வந்து வலுவோடு இருக்க முடியல, அது வந்து வலுவிழந்து போய்விட்டது, அது தாக்கம் குறைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது அங்கொன்றும் இங்கொன்றுமான மழை பொழிவை தான் கொடுக்கும். அதை நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுங்கிறது நான் சொன்ன மாதிரி தான் அங்கொன்றும் இங்கொன்றுமான மழை தான் வந்து பதிவாகும். அதை மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா நாளைக்கு கண்டிஷன் கொஞ்சம் பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ இன்றைக்கே நம்ம வந்து சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாக இருக்கிறத பார்க்கிறோம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கிறோம். சாரல், தூறல், இல்லை சில நிமிட தூறல் அந்த மாதிரியான மழையெல்லாம் பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன்ஸ் கொஞ்சம் பெட்டராகுவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும் நாளை மறுநாள் முதல் மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்கும். அதாவது இன்னைக்கு வந்து தேதி வந்து பத்து பத்து மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பன்னிரெண்டாம் தேதி முதல் அதிகரிக்கும் என்பது நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். அந்த நேரத்தில் மேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில், வடமேற்கு உள் மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களில் என பல இடங்களில் வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அந்த நிலை தொடரும். பதிமூன்றாம் தேதியும் மழையானது நிறைய இடங்களில் பதிவாகலாம். பதினாலாம் தேதியும் நிறைய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்த சுற்று மழை என்பது பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி பதினா பதினாறாம் தேதி கூட உங்களுக்கு வந்து நல்ல மழை இருக்கலாம். பதினேழாம் தேதியிலையும் நல்ல மழை இருக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டாம் தேதி வரையில் அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்ளுங்க. ஸோ பன்னிரெண்டு முதல் பதினெட்டு வரையிலான அந்த நாட்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதன் பிறகு ஒரு கேப் ஒன்று கொடுக்கும். மீண்டும் மழையானது உட்பகுதிகளில் பதிவாக தொடங்கும். அந்த கேப்புங்கிறது ஒரு நாளாக கூட இருக்கலாம். ஒரு ஒரு நாள் கேப் கொடுத்துட்டு மீண்டும் மழையானது உட்பகுதிகளில் மறுபடியும் தீவிரமாக பதிவாக தொடங்கலாம். அதற்குள்ளாக தென்மேற்கு பருவமழையும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாகலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான், நான் சொல்லி தெரியணுங்கிறது அவசியம் கிடையாது. இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், கேரள மாநிலத்தில் சில இடங்களில் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் என்பது கேரள மாநிலத்திற்கும் தமிழக மேற்கு பகுதிகளுக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் விவாதிக்கலாம். இப்பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளை பொறுத்தவரையில் பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை அரியலூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், மணலூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், கேழ்வரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், கேசிஎஸ் மில் அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், அரியலூர் கேம்ப் ஏரியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மணம்பூண்டி விழுப்புரம் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மேல் ஆலத்தூர் வேலூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், திருவண்ணாமலை நகரப்பகுதி திருவண்ணாமலை மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர். இவை போக ஜெயங்கொண்டம், பாலக்கோடு, செம்மேடு, கிருஷ்ணகிரியில் கூட ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. இதே போல் நிறைய இடங்களில் பெரம்பலூரில் ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை, குடியாத்தத்தில் ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை, துறையூரில் ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை என நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ இன்னைக்கு எப்படி நிலவரம் இருக்குங்கிறத நீங்களே வந்து பகிருங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையானது நிச்சயமாக அதிகரிக்க தான் இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவுமே வந்து கிடையாது. குறிப்பாக நான் சொல்லியிருந்ததைப் போல பன்னெண்டாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரமடைவதை உங்களால் உணர இயலும். அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நிச்சயமாக சில இடங்களில் கனத்த மழை பதிவாகும் அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். இது என்னுடைய ஒப்பீனியன் தான். காரைக்கால் நகர பகுதிகளில் இன்று காலையில் அந்த நண்பகல் வாக்கில் அந்த மழை மேகங்களாக திரண்டு இருந்தது இல்லையா, கிட்டத்தட்ட ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நீங்கள் யாராவது காரைக்காலில் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை பகிருங்க. நாகப்பட்டினத்தில் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ அது வந்து குட் ரெயின் தான். முப்பத்தாறு மில்லிமீட்டருங்கிறது ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் தானே. அதே போல் காரைக்காலில் ஒன்பது மில்லிமீட்டருங்கிறதும் பெட்டரான ரெயின்ஃபால் தான் இந்த காலகட்டத்தில். அதுவும் கடலோர பகுதிகளில் இந்த அளவிற்கு மழை பதிவாகிற பதிவாகி இருக்கிறது என்பதை நம்ம வந்து வரவேற்கிறோம். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்க விளைகிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காணொலியில் ஒரு நான்கு கருத்துக்கள் தான் இருக்கிறது. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டே இருங்க. அதுக்கப்புறம் மணிகண்டன் சின்ன சேலம் மழை அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு போல. அவர் ஒரு சிஎன்ஏ சேலம் மலி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சின்ன சேலத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. வெங்கடேசன் வெங்கட், திருவண்ணாமலை மேற்கு நேற்று தூறல் தான் மழை, செங்கம் மழை இல்லை நேற்று அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. பட் திருவண்ணாமலைக்கு ஓரளவிற்கு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் ஆனந்தன் மகேஷ் அப்படிங்கிற வந்து லாங் டே அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரியல என்னன்னு அவர் சொல்ல வந்திருக்காருன்னு தெரியல. கருத்துரை பகுதியில் நீங்கள் கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது கொஞ்சம் விளக்கமாகவே நீங்கள் வந்து முன்வைங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் விளக்கமாக கேளுங்க. நானும் அவைகளுக்கு பதில் வழங்க அது ஏதுவானதாக இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இது கொஞ்சம் தாமதமான காணொலி தான். பிற்பகல் நேரத்தில் என்னால் காணொலியை பகிர முடியல. அந்த நேரத்தில் எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர முடிஞ்சது. பட் காணொலியாக பதிவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால தான் பதிவு பண்ண முடியல. இந்த காணொலி உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். நாளை மறுநாள் முதல் எப்படியும் வெப்பச்சலன மழை தீவிரமடைய போகிறது. ஸோ அந்த நேரத்தில் தான் நம்மளுடைய காணொலிகள் அவசியமாக தேவைப்படும் என்று கருதுகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.